ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆட்டு சந்தை, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த ஊரான எட்டையபுரம். இந்த எட்டயபுரத்தில் வந்து தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய ஆட்டு சந்தை நடக்கும். இன்றைக்கி அங்கே வந்திருக்கோம். இந்த வார சந்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன நான் சொல்லியிருக்கேன்னு தெரியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கடைசியில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டையபுரம். எட்டையபுரம் பேருந்து நிலையத்துக்கு பின்னாடியே நம்ம ஆட்டு சந்தை, ஆடு சந்தை நடக்கக்கூடிய இடம் இருக்கு. மிகப்பெரிய இடமா இருக்கும் சந்தை. அப்புறம் மூங்கில் கம்புங்க, 15 அடி 20 அடி உயரத்தில் மூங்கில் கம்புகள்லாம் வச்சுருக்காங்க. அதாவது துரட்டி கத்திம்பாங்க, துரட்டி கத்திம்பாங்க. இந்த மூங்கிலால் செஞ்ச கம்பை வச்சு மேலே ஒரு கத்தி வச்சு கட்டிடுவாங்க. அதை வந்து துரட்டி கத்திம்பாங்க. இதை துரட்டி கத்தி வந்து என்னன்னா ஆடுகளுக்கு வந்து கொலை பிடுங்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்புலாம் இருக்குது. இது வந்து என்னென்னா ஆடு மேய்க்கிறதுக்கு கையில் வச்சுக்கிடுவாங்க. மூங்கில் குச்சி அப்படி இருக்குது.
இதோட விலை வந்து உயரத்தை பொறுத்து மாறுபடுமா. 250 ரூபா 300 ரூபா அப்படின்னு மாறுபடும். 15 அடி 20 அடி அந்த மாதிரி கம்பெல்லாம் இருக்குது.
அப்புறம் இந்த ஆடு மேய்க்கிறவங்களுக்கு தனியாக செருப்பு தைக்கிறாங்க. அவங்க சைஸு கால் அளவுக்கு தச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் கால் அளவு சைஸு கொடுத்தீங்கன்னா அப்பவுமே ஸ்பாட்டாக தச்சு கொடுப்பாங்க. அவர்கிட்ட என்னன்னு கேட்போம். வந்து விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் அண்ணன் வந்து விருதுநகர் மாவட்டம் வல்லாங்கநகர்லேருந்து வந்திருக்காங்க. காரியாப்பட்டி பக்கத்துலையா. அப்புறம் இந்த செருப்பு கடையில் டிசைன் டிசைனாக போடுறாங்க. இது எதுக்குன்னா அந்த ஏர், அதாவது நம்ம கீழே வந்து காலை வந்து செருப்பு போட்டு காலை மிதிக்கிறப்போ அந்த தரை வந்து கிரிப்பாக பிடிக்கிறதுக்காக இந்த நம்ம பஸ்ஸுகளில், லாரிகளில், வண்டிகளில் டயர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்களா பட்டன், அது மாதிரி இந்த செருப்புலேயும் பட்டன், இந்த பட்டன் இந்த செருப்பு போடும்போது இந்த தரையில் வந்து கிரிப்பாக பிடிக்கும். அண்ணாச்சி வந்து தென்காசிலேருந்து வந்திருந்தாங்க. வியாபாரம் முடிஞ்சு விலை பேசி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பேப்பரில் மடித்து வச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அது பாதுகாப்பாக பந்தோபஸ்தாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கத்திகள் இருக்குது. ஆடு வெட்டுறதுக்கு, கிடா வெட்ட, அப்புறம் ஆட்டுக்கறி அறுக்கிறதுக்கு அந்த மாதிரி கத்திகள் அருவெல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஆடு தீவனம் போடுறதுக்காக இந்த மாதிரி நாகத்தகடில் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டு தீவனம் வைக்கிறதுக்காக 7 அடி, 9 அடி, 3.75 அடி இந்த மாதிரி விதவிதமாக வச்சுருக்காங்க. விலையும் விதவிதமாக இருக்கும். அண்ணன்ட்ட பேச சொன்னால் அவர் பேச மாட்டேன்ட்டாரு. ஆட்டு தீவனம் சிந்தாமல் இதில் போடும்போது ஆடு வந்து சிந்தாமல் தீவனங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதில் சாப்பிட்டுக்கிடும்.
இது எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா சாகத்தூர் பக்கத்துலேருந்து சல்வார்பட்டி கிராமத்துலேருந்து அவங்களே செஞ்சு கொண்டு வராங்க. இன்னைக்கு ஆட்டு சந்தை வந்து ரொம்ப ஜோராக நடக்கு. ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். மக்கள் ரொம்ப பரபரப்பாக வந்திருக்காங்க. அதிகமாக இருக்குது ஆடுகள்லாம் இருந்தால் பாருங்கள். நிறைய வெளியூர் மாவட்டம் வந்து வந்திருக்காங்க. உள்ளூர் மாவட்டம் இல்லாமல், தூத்துக்குடி மாவட்டம் இல்லாமல் நம்ம பக்கத்து மாவட்டங்களான ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இப்படிலாம் வந்திருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் தேனி மாவட்டம், இந்த மாதிரி தூரத்துலேருந்தே வர்றாங்க. இது வந்து நம்ம தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆட்டு சந்தையாக நடக்கும். பாருங்க மக்கள் கூட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளியும் சனியும் நடக்கும். வாரத்தில் 2 நாட்கள், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி நடக்கும்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் கடைசியில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆடு வந்து வெள்ளாடு மட்டும் இல்லாமல் செம்பரி ஆடும் கொண்டு வருவாங்க. பாருங்க, ஆடெல்லாம் நல்லா நிறைஞ்ச ஆடுகளை கும்பல் கும்பலாக கொண்டு வராங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு ஆடு வந்து ஆடு குட்டியோட எல்லாம் கொண்டு வராங்க. ஈத்தாடுன்னு சொல்கிறாங்க, சினை ஆடு, அப்புறம் கெடா ஆடு. கெடான்னா ஆண் ஆடுன்னு சொல்லுவாங்க. அப்படியே சந்தை வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் நீளம் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து வடக்கு தெற்கு நோக்கி இந்த வாசல் இருக்கும். வடக்கும் அப்படியே நேர தெற்கு வாசல் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. அந்த பக்கம் அது வரைக்கும் நீண்டுக்கிட்டு இருக்கும். பாருங்க, அந்த வண்டியெல்லாம் நிற்கா. அதாவது வெளி மாவட்டத்துலேருந்து, அதாவது தேனி மாவட்டம், பெரியகுளம் மாவட்டம், மதுரை மாவட்டம், அவங்க இருந்து வர்றவங்களாம் இந்த மாதிரி வண்டிகள் பாருங்க. ஆடு மேலே வச்சு ஆடு வந்து நிற்கிறதுக்காகவே அந்த வண்டிக்கு அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த வண்டி வந்து ஒவ்வொரு வண்டி பாருங்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆடு வந்து 2 அடுக்கில் வந்து நிப்பாட்டிருக்கா அந்த வண்டி வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் தூரத்துலேருந்து வர்ற மாவட்டங்கள், நம்ம வெளி தூரத்துலேருந்து வர்ற வண்டிகளை வந்து அந்த மாதிரி வண்டி வச்சுருக்காங்க.
முன்னாடி வந்து சனிக்கிழமை நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ நாட்கள் ஆக ஆக வெள்ளி சனி 2 நாளும் இங்கே சந்தை நடக்கு. மிக பிஸியாக இருக்கும். அதாவது பரபரப்பாக இருக்கும். இந்த சந்தை வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக கூடக்கூடிய பகுதி. செம்பரி ஆடு, வெள்ளாடு, அப்புறம் ஆட்டு சின்ன குட்டி, ஈண்ட குட்டிம்பாங்க. அந்த குட்டி முதற்கொண்டு வந்து கொண்டு வராங்க. வியாபாரி வந்து இன்னைக்கு சந்தை வந்து ரொம்ப பிஸியாக இருக்கு. ஐயோ பாருங்க, ஒரு பாருங்க, வியாபாரம் பேசுகிறாங்க. வியாபாரம் கட்டுப்படி ஆகணும்னு அவங்க கொடுக்குறாங்க. பெரிய ஆடு பாருங்க, அதெல்லாம் பெரிய ஆடாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க டோக்கன் போடுவாங்க. அதாவது வாசலில் வந்து டோக்கன் இருக்கும். டோக்கன் எதுக்குன்னா ஆடு வந்து விலை பேசி முடிஞ்சு வாங்கிட்டு போகும்போது அந்த ஆடுகளுக்கு உண்டான டோக்கன் வாங்கி கொடுக்க. அந்த ஆடு விலை பேசி வியாபாரம் முடிஞ்சு வாங்கிட்டு போகிற ஆள் அந்த டோக்கன் போட்டு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் வாங்கின நிறுத்துறதுக்கும் டோக்கன் இருக்கு. நல்லா அது வந்து பெண் ஆடு, நிறைஞ்ச சின ஆடுங்கிறாங்க. வெள்ளாடு விற்பனைக்கு பாருங்க, ஆடு எல்லாம் சின ஆடுங்கிறாங்க.
ஆமாம், கோயில்பட்டில் ஆலம்பட்டி ஊர்.
இந்த ஆடு எப்படி சொல்லுங்க ஆடை பத்தி.
ஆனால் ஆடு வந்து 4 பல்லு ஆடு தான், இளம் ஆடு தான். இன்னும் ஒரு 5-6 ஈத்துக்கு வச்சுக்கலாம். ஆமாம், விலை ஆட்டோட விலை வந்து 14,000 ரூபா.
4000.
13,500ரூவா விட்டு கொடுக்கலாம். ஆமாம், இன்னைக்கு ஆட்டில் யாருக்குன்னு இன்னைக்கு ஆடு வந்து ரேட்டு அதிகமாக தான் இருக்குது சந்தைக்குள்ளே. ஆமாம்
அதாவது இப்ப 14,000 சொல்றாங்க, 13,000.
ஆமாம், 13,500ரூவா கொடுத்துடலாம். ஆமாம்.
சரி, பேர் என்ன?
ஆ சரி. என் பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
ஆமாம். ஆ.
அக்கா, இங்கே ஒரு அக்கா வந்து கம்மங்கஞ்சி கடை வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்களா கிளாஸ் இருக்குது பாருங்க. இந்த கிளாஸ்னா 10 ரூபா, செம்புனா 20 ரூபாவா. அதில் தொட்டுக்கூட வெஞ்சனம்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி ஊறுகாய், வடை ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், அப்புறம் வத்தல், மிளகு வத்தல், சுண்ட வத்தல், வெங்காயம், வெட்டின வெங்காயம், இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கிளாஸ் 10 ரூபா தான். செம்புன்னா 20 ரூபா. அக்காவுக்கு வியாபாரம் பரவாயில்லாமல் போதான். கேட்டேன், பேச மாட்டேன்ட்டாங்க. இது அந்த அக்கா தான் இவங்க. இந்த வெள்ளாடு பாருங்க. இந்த வெள்ளாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ எடை இருக்குமா.
ரொம்ப கெடா ஆடுங்கிறாங்க. அதாவது ஆடு கெடா, ஆண் ஆடு. இது நல்ல வளர்ச்சி, நல்ல வளர்ந்த ஆடு. எட்டயபுரம் ஆட்டு சந்தை மையப்பகுதியிலங்க ஒரு முனிசாமின்னு ஒரு சின்ன கோவில் இருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த முனிசாமி கோவில், அதில் இருக்க போர்டு இருக்கு. அந்த போர்டில் வந்து பெயிண்டிங் அழிஞ்சிருச்சு பாருங்க. உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், அப்படியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சந்தை பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு கூட்டம். எங்க திரும்ப பாருங்க, மனுஷ கூட்டம் அலை மோதுங்க. எட்டயபுரம் ஆட்டு சந்தை. அதாவது இது வந்து வடக்கு வாசல், வடக்கு நுழைவாயில். அந்த தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து தெற்கு வாசல். இந்த போர்டு இருக்கு பாருங்க, எட்டயபுரம் தேர்வு நிலை பேரூராட்சி வாராந்திர ஆட்டு சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். இது வந்து தெற்கு வாசலுங்க. இதில் இந்த பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இது தெற்கு வாசல். தெற்கு ஒரு வாசல் இருக்கு பாருங்க. வந்து எட்டயபுரம் ஆட்டு சந்தைன்னா எல்லாருக்கும் பிரபலமாக தெரியும். நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கும் அந்த ஆட்டு சந்தை. இந்த ஆட்டு சந்தை இங்கே வந்து நீங்கள் செம்பரி ஆடு, வெள்ளாடு, குட்டி போட்ட ஆடு, பெரிய ஆடு, கிடா ஆடு, அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்தால் விதவிதமாக பார்க்கலாம், வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இங்கே ஆடுகள் வியாபாரிகள் நிறைய பேர் வந்துடுவாங்க ஆட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு. அப்புறம் வெளியூர் மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வருவாங்க ஆடு வாங்குறதுக்கு. வெளியூர் மாவட்டத்துலேருந்து நிறையா பக்கத்து மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தேனி மாவட்டம், பெரியகுளம் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த மாவட்டத்துலேருந்துலாம் மக்கள் ஆடு. இங்கே பாருங்கள், வண்டிகள் பாருங்கள், எவ்வளோ வாகனங்கள் பாருங்கள். இது மட்டும் இல்லை, வாகனம் இன்னும் உள்ளே இந்த பக்கம் தனியாக நிற்கிறதுக்கு, வாகனம் நிற்கிறதுக்கு தனியாக இடம் இருக்குது. அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுவோம் பாருங்கள்.
வண்டி ஆடுகளை வந்து இப்படி தட்டியில் வந்து கூட்டம் கூட்டமாக, அதாவது அவங்க ஆடுகளை தனியாக அடைச்சி வச்சுருந்தாங்க. ஏன்னா ஆடு வந்து அதே மாதிரி வாங்கினவங்களும் இதை ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சுருவாங்க. ஏன்னா மாறிடக்கூடாது, ஆட்டோட ஆடு சில கலந்துடக்கூடாது. கலந்துட்டா தெரியாது, வாங்கின ஆடு விற்ற ஆடு எதுன்னு தெரியாது, விற்க போகிற ஆடுன்னு எதுன்னு தெரியாமல் இருக்கும். அதனால் அவங்க இந்த மாதிரி தட்டிக்குள்ளே அடைச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நல்லி இருக்கு. தண்ணி புழங்குறதுக்காக பாருங்க, காலு கை கழுவுறதுக்கு இங்கே ஒரு சந்தையோட மையப்பகுதியில் ஒரு தண்ணி டேப்பு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. ஆட்டு சந்தை நடக்கூடிய பக்கத்தில் ஒரு குளம். ஒரே கயத்தில் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 15 ஆடு மேலே அப்படியே கட்டி கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இது வந்து ஒரே கயிறில் அப்படியே கட்டி கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, செம்பரி ஆட்டில் இது வந்து பெரிய ஆடுங்க, கெடா. பார்த்தீங்களா, இவரோட கொம்புல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் சின்ன சின்ன மீடியமான அந்த குட்டிகள் நல்லா நிறைய வச்சிருக்காங்க. இங்கே ஒரு வெள்ளாடு சூப்பராக இருக்கு. வெள்ளாட்டில் பெரிய கெடா ஆடு.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன குட்டிகள் அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
பின்னாடி பார்க்கலாமா?
சின்ன குட்டிகள், பிறந்த கொஞ்சமான ஒரு மாசம் குட்டிகள்லாம் இருக்கு, விற்பனைக்கு வந்திருக்கு.
அண்ணன் வந்து உப்பத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. உப்பத்தூர்ல இருந்து வந்து இந்த ஒரு ஆடு பத்தி பேசுறாங்க. அவரே பேசுறாரு, என்ன பேசுறாருன்னு கேட்போம்.
ஆனா இந்த ஆடு ஈன போறது ரெண்டாவது ஈத்து. ஆடு ஒரிஜினல் கொடியாடு. ஆடு வெறும் 4 பல்லு தான் போட்டிருக்கு. ஆடு நிறைய சினையாடு. இந்த ஆட்டை 12,500 ரூபா விலை சொன்னோம். 9,700 ரூபாய் கேட்டு 10,000 கொடுத்துருக்கு ஒரு ஆளுக்கு. ரொம்ப வேண்டிய ஆளுக்கு கொடுத்துருக்கு. ஆடு மிக தரமான ஆடு, நல்ல ஆடு, பாத்துக்கோங்க.
ஆடு வேணுங்கிறவங்க
இந்த ஆடு மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஆடு குட்டி கொடியாட்டு வகையில என்ன வேணாலும் சரி கேட்டு கண்டிப்பான முறையில வாங்கி கொடுத்துடலாம். ரொம்ப தரமா வாங்கி கொடுத்துடலாம். அதுல எந்த மாற்றமும் இல்ல. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் உப்பத்தூர் கிராமம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட எட்டையபுரம் ஆட்டு சந்தை வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.